ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், வெள்ளிக்கிழமை சங்கடகர சதுர்த்தி வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வாழ்க்கையில் வரக்கூடிய முக்கால்வாசி பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பணம் தான். அந்த பண கஷ்டம் எனும் சங்கடத்தில் இருந்து வெளிவரணும்னு சொன்னால் நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரை எப்படி வழிபாடு செய்கிறது, பணத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான் கொடுக்கும் சங்கடத்தில் இருந்து விடுபட நாளைக்கு வந்து செய்ய வேண்டிய பூஜை என்ன, எந்த ஒரு மணி நேரத்தில் இந்த பூஜையை வந்து செய்தால் நம்மளுடைய பண கஷ்டத்துக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. நாளைக்கு வந்து 16/5/2025 வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய இந்த சங்கட சதுர்த்தி வந்து நாளை காலையிலேயே குளித்துட்டு நீங்கள் முடித்துட்டு விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க வந்து விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் விரதம் இல்லாமலும் விநாயகரை வந்து கும்பிடலாம், தவறொன்றும் கிடையாது. நாளைக்கு மாலை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டின் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு சென்று பிள்ளையாருக்கு கொஞ்சம் அருகம்புல் வாங்கி கொடுத்தோம், ஒரு சிதறு தேங்காய் உடைத்து பிள்ளையாரை 3 முறை வலம் வந்து கோவிலில் வந்து விளக்கு போட்டு உங்கள் வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்கள். சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை முதல்ல வந்து நிறைவு செய்யணும். பிறகு வந்து சுக்கிர பகவானை சரி செய்ய வழிபாட்டை வந்து நீங்கள் மேற்கொள்ளணும். நாளை வெள்ளிக்கிழமை இரவு 8லிருந்து 9க்குள்ளே வந்து சுக்கிர கோரை இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து சங்கடகர சதுர்த்தி திதியும் வந்து சேர்ந்திருக்கிறது. பூஜை அறையில் வந்து விநாயகர் குலதெய்வத்தையும் மனதில் நினைத்து விளக்கேற்றி வையுங்கள். வெற்றிலை பாக்கு அல்லது வந்து செவ்வாழை பழம் பூ விநாயகருக்கு வந்து ஒரு டம்ளர் பால் நெய்வேத்தியமாக வைத்து விடுங்கள். கட்டாயமாக சுக்கிர பகவானை நினைத்து கூட ஒரே ஒரு நெல்லிக்காயை ஒரு கிண்ணத்தில் வந்து போட்டும் மகாலட்சுமியின் முன்பு வைக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் என்ன, அந்த பண கஷ்டத்தை வந்து இறைவனிடம் வந்து நீங்கள் முறையிட்டு அந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு வேணும்னு சொல்லி குறிப்பிட்ட அந்த சங்கடம் வந்து நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி நீங்கள் விநாயகரை வந்து மகாலட்சுமியையும் சுக்கிர பகவானையும் மனமுருக வேண்டி பார்த்தீங்கன்னா கைப்புற ஆராத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்திடலாம். அதுக்கு பிறகு அந்த நெல்லிக்காயை வீட்டில் இருப்பவர்களுக்கு வந்து சாப்பிட கொடுக்கணும். இந்த பரிகாரம் வந்து இந்த பரிகாரத்தை சரியாக வந்து நாளைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 8ல இருந்து 9 சுக்கிர கோரையில் செய்து முடித்திருக்கணும். சுக்கிர கோரையில் வந்து நீங்கள் இந்த நெல்லிக்காயை வீட்டில் இருப்பவர்கள் சாப்பிடணும். இந்த வழிபாட்டை மட்டும் செய்து பாருங்களேன், உங்களுடைய பண கஷ்டம் எல்லாம் ஒவ்வொன்றாக பட்டுப்பட்டாக சரியாகிவிடும். பணம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை தேடி வர தொடங்கும். சீக்கிரத்தில் நீங்களும் பல கோடிக்கு அதிபதியாகும் வாய்ப்புகளும் கிடைக்கும். பிறகு சந்தோஷத்திற்கு எந்த குறையும் உங்களுக்கு வராது. எல்லாவற்றையுமே அந்த விநாயகர் பெருமான் வந்து பார்த்து கொள்வார் என்ற தகவலையும் கூறிக்கொண்டோம் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.